பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தூய ரஃபாயல் மருத்துவமனை சாயர்புரம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் நாள் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை அனைவருக்கும் கீழ்க்கண்ட பரிசோதனைகள் இலவசமாக செய்யப்படும். சர்க்கரை அளவு, யூரிக் அமிலம், உப்பு சத்து, H B A one C, urine sugar, கொழுப்பு சத்து, தைராய்டு. பதினைந்து எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மட்டும் இசிஜி எடுப்பதற்கு ரூபாய் நூறு, எக்ஸ்ரே எடுப்பதற்கு ரூபாய் இருநூறு. சிறப்பு மருத்துவர்கள்: சிறுநீரக சிகிச்சை மருத்துவர் டாக்டர் விஜய் தனராஜ், சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவர், குழந்தைகள் நல மருத்துவம் டாக்டர் திவாகர் ராமசுப்பு, பொதுநல மருத்துவர் டாக்டர் அக்பர் ஷா. எமது மருத்துவமனை மருத்துவர்கள் டாக்டர் எம் கணேசன், பொதுநல நீரழிவு மற்றும் இருதய நோய் தடுப்பு மேலாண்மை மருத்துவர் டாக்டர் உமா ஐஸ்வர்யா மற்றும் இயற்கை மருத்துவம், யோகா, சர்க்கரை நோயாளிகளுக்கு உணவு முறை வழிகாட்டுதல் குறித்து உங்களுக்கு தெரிவிக்க வருகிறார் டாக்டர் எம் மேஷ்வா. தூய ரஃபாயல் மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் வசதி உள்ளது. உங்கள் இல்லத்திலிருந்து எமது மருத்துவமனைக்கு அழைத்து வர அல்லது உங்கள் இல்லத்தில் இருந்து வேறு மருத்துவமனைக்கு குறைந்த செலவில் அழைத்து செல்ல எங்களது ஆம்புலன்ஸ் சேவையை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்ளுகிறோம். ஆம்புலன்ஸ் சேவை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு முன்னூற்றி எழுபத்தி ஏழு முன்னூற்றி பத்து எட்டு. பொதுமக்கள் யாவரும் மேற்கண்ட சேவைகளை பயன்படுத்திக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சாயர்புரம் சேகர தலைவர் மேலாளர் ரெவரண்ட் ஜே மனோகர் அவர்கள். தொடர்புக்கு போன் நம்பர் பூஜ்ஜியம் நான்கு ஆறு மூன்று பூஜ்ஜியம் இருபத்தி ஏழு முப்பத்தி மூன்று ஐம்பத்தி இரண்டு, மற்றொன்று எண்பத்தி ஒன்று இருபத்தி இரண்டு நாற்பத்தி ஏழு முப்பத்தி மூன்று ஐம்பத்தி இரண்டு. நன்றி, வணக்கம்.